தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சியாக இது தெரிகிறது. தொடர்ச்சியாக 14வது ஆண்டுகள் புத்தகங்களுக்காக செலவிடக்கூடிய இந்த புத்தக திருவிழாவில் பங்கேற்று இந்த புத்தக திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, இந்த புத்தக திருவிழா நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இந்நிகழ்ச்சிக்கு உங்களை எல்லாம் சந்திப்பதற்காக உங்களிடத்தில் பல்வேறு ஆலோசனைகளும் தமிழ் சார்ந்த ஒரு ஆர்வத்தையும் அவருடைய அனுபவங்களையும் சேர்த்து ஒரு தொகுப்பாக எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார் நம்மளுடைய கவிஞர் வடிவேல் ராவணன். ஒரு நீதித்துறையில் வேலை செஞ்சாலும் பல சமூக சிந்தனைகளோடு அவர் வந்து பல பள்ளி மாணவர்களை சந்தித்து இந்த மாதிரி ஒரு கருத்துக்களை அவர் கொண்டு சென்றிருக்கிறார். இந்த புத்தக திருவிழாவில் அவர் கலந்து கொண்டமைக்கு எங்களுக்கும் எங்களை சார்ந்த அனைத்து நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியினை தொடருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழே என்று சங்கே முழங்கு என்ற பாவேந்தரின் வாதங்களை தொட்டு வணங்கி இந்த அடியேனுக்கு அரியலூர் மாவட்டத்தை தவிர ஏனைய மாவட்டங்கள் தராத அற்புத வாய்ப்பொன்றை ஓசூர் தந்திருக்கின்றது. பிறப்பு விருந்தினரான என்னை சிறப்பு விருந்தினர் ஆக்கின பெருமை ஓசூருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டவன். ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்ப்பின் தன் பிள்ளை தானே வளரும் என்ற பழமொழிக்கு ஏற்ப எங்களை தங்கள் பிள்ளைகளாக பாவித்து அங்கீகரித்த இம்மண்ணை என் அன்னையாக முதற்கண் தொட்டு வணங்குகின்றேன். நான் இந்த ஓசூர் புத்தக திருவிழாவில் ஏற்கனவே திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சிகளில் பெயர் இடம்பெற்றவன் அல்ல. இந்த புனிதமான அரங்கினில் பசித்து புசி என்ற தலைப்பில் உரையாற்ற இருந்த எங்கள் அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த அன்பு அண்ணன் மருத்துவர் இளஞ்செழியன் அவர்களின் வருகை சில சூழல்களால் தவிர்க்கப்பட நான் இங்கே தஞ்சம் அடைய வேண்டிய நிலை. கிட்டத்தட்ட எப்போதுமே நன்றாக பயணிக்கும் வாகனத்தில் முன்னேற்பாடாக இருக்கும் மாற்று சக்கரம் போலவே இங்கே நான். ஆனாலும் என்னை அப்படியான மாற்று சக்கரம் என கருதாமல் உலகளந்தவன் கரங்களில் விற்றிருக்கும் விஷ்ணு சக்கரமாக என்னை எப்போதும் பயன்பாட்டில் வைத்திருக்கும் அரியலூர் அறம் செய் நண்பர்கள் சங்கத்தின் தலைவர் கவிஞர் அண்ணன் அரங்கன் தமிழண்ணன் அவர்களுக்கும், மேடையேற்றி கீழ் அமர்ந்து தன் சகோதரனை பெருமிதமாக உற்று நோக்கி கொண்டிருக்கும் திருஞான சம்பந்தம் அண்ணன் அவர்களுக்கும், கிருஷ்ணகிரி மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கமும் இணைந்து நடத்தும் 14வது ஓசூர் புத்தக திருவிழாவின் விழா அமைப்பாளர்கள் உட்பட வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் இதயபூர்வமான நன்றிகள் உரித்தாகட்டும். உரையை தொடங்கும் முன்னே என் உறவுகளான உங்களிடம் ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் தந்துவிடுகின்றேன். குழந்தைகள் பற்றிய கருத்துரை தவிர்த்து எனக்கு தெரிந்த கவிதை மொழியிலேயே உங்களிடம் கொட்டிவிட்டு என் இடம் அமர நீங்கள் அனுமதி தர வேண்டும். காரணம், கவிதை என்பது எனக்கு கைவந்த கலை அல்ல, அதற்கு நான் தகுதியானவனும் அல்ல. ஆனால் கவிதை என்பது என் தலையெழுத்து. கவிதைக்கு நானோ அல்லது எனக்கு கவிதையோ வாக்கப்பட்டு கொண்ட ஒரு வாழ்வியல் நிகழ்வு. எனவே என் வாழ்க்கை என்ற வட்டத்திற்குள்ளே சிறகடிக்க அனுமதி உங்களிடம் வேண்டி நிற்கின்றேன். ஒரு எட்டு வைத்து கவிதை ஒன்றை குழந்தைகளின் பெயரில் பதிவு செய்துவிட்டு வந்துவிடுவோம் என்ற நம்பிக்கையில் ஓசூருக்கு ஓடோடி வந்திருக்கின்றேன். எந்த நம்பிக்கையில் வந்தேன் என்பதை விட எந்த தைரியத்தில் வந்தேன் என்பதுதான் இந்த நேரம் வரை ஆச்சரியமாக இருக்கின்றது. பதில் தெரிந்திருந்தும் தேர்வறையில் இறுதிக்கட்ட பதைபதைப்போடு நேர பற்றாக்குறையால் கிறுக்கிடும் கிறுக்கல்களை ஒரு தாய் தன் குழந்தையை தோளில் போட்டு தூக்கி வந்ததை போல உங்கள் முன்னே நான் நிற்கின்றேன். சுற்றும் பார்த்தால் அரங்கில் சில மருத்துவர்கள் சிலரும் உண்டு என அறிகின்றேன். உடன் அரியலூர் அறம் செய் நண்பர்கள் அமைப்பின் தலைவர் அரங்கன் அண்ணனும் கூட மருத்துவத்துறையில் பங்காளனே. அதனால்தான் சொல்கிறேன், வாசிப்பில் ஏதேனும் தவறிருந்தால் மன்னியுங்கள். அதற்கு பதிலாக தடுப்பூசிகளை தாரை வார்த்து விடாதீர்கள். என் முறுக்கு மீசையையும் கவனத்தில் கொள்ளாதீர்கள். நானும் கூட ஒரு மீசை வைத்த குழந்தைதான். பெரிய மனிதனாகிவிட்டேன் என்ற மமதையில் நம்மால் எப்படி ஒரு குழந்தையில் இருந்து கவிதையை ஆரம்பிப்பது என்ற குழப்பத்தில் ஓராயிரம் முறைக்கு மேல் தவியாய் தவித்திருந்தேன்.
அந்த நேரத்தில் தவித்த வாய்க்கு தண்ணீர் கிடைத்ததை போல பெயர் நினைவில்லா ஒரு கவிஞரின் கவிதை ஒன்று குழந்தையை போல தவழ்ந்து வந்தது என்னிடத்தில். எவ்வளவு முயற்சித்தும் வெளியேற்ற முடியாத ஒரு மழை நீரில் காகிதத்தால் ஒரு கப்பல் செய்து அதனை கடலாக்கியது குழந்தை. இக்கவிதையை வாசித்த அந்த தருணம்தான் எனது அகந்தையானது அடியோடு தகர்ந்து போன அற்புத தருணம். ஆம், கவிதை என்பதே குழந்தையில் இருந்து தொடங்கியது தானே. கவிஞர் எல்லோருமே குழந்தைகள் என்ற குணச்சித்திர கதாபாத்திரங்களின் உயிரோட்டங்கள் தானே. குழந்தையால் பிரசவித்த அம்மாக்களின் விரல்கள் தன் வயிற்றை தானே தடவிக்கொள்ளும் மயிலிறகுகள். அப்பாவோ நிறைமாத கர்ப்பிணி மனைவியின் வயிற்றில் காதை வைத்து ஒட்டு கேட்கும் ஆனந்த உளவாளி. குழந்தைகளின் உமிழ்நீர் என்பது சமூக விளைச்சலின் ஒரு ஊடுபயிராகும். குழந்தைகளை கொண்டாடுதல் கோபுர கலசங்களுக்கு குடமுழுக்கு நடத்துதல் போன்றது. ஒரு குழந்தை யாரையும் வழிமறித்து இதுவரையில் யாரினுடைய சாதி சான்றிதழையும் சரிபார்த்து கொண்டதில்லை. மணலில் கோவில் கட்டி விளையாடும் குழந்தைகள் கூட அதில் இன்னார் தெய்வங்கள் தான் இருக்க வேண்டும் என அவர்கள் எப்போதும் நிர்மாணித்ததில்லை. வாசிப்பில் குழந்தைகளையே தாளாட்டுகின்றேன் என்ற உணர்வு மேலோங்குவதால் என் கவிதையின் கவனத்தை பெற்றோர் பக்கம் திருப்புகின்றேன். குழந்தைகள் வளர்ப்பு என்பது வண்ண மீன்கள் வளர்க்கும் தொட்டிகள் அல்ல, அவை அறிவுசார் பல்கலைக்கழகங்களின் பாடத்திட்டங்கள். நமது கனவுகள் குழந்தைகளின் உறக்கத்தில் பாய் விரிப்பதை அனுமதிக்கக்கூடாது. குழந்தைகள் என்போர் மை நிரப்பிய பேனாக்கள் அல்ல, அவர்கள் எதிர்கால பெட்டகத்தின் கல்வெட்டுகள். நன்னெறி என்பது பெற்றோர்கள் ஊட்டும் நிலாச்சோறு. அவை எப்போதும் குழந்தைகளின் வாழ்வில் ஒளி வீசிட வேண்டும். பிள்ளைகளின் கல்வி என்பது சார் பதிவாளர் அலுவலகத்தில் பெறும் சொத்து பத்திரம் அல்ல, அது சமூக இருள் கிழித்து அறிவினில் ஏற்றப்படும் அகல் விளக்கு. இறுதியாக ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன். குழந்தைகள் என்பது பெற்றோர்களின் ஆசிரியர்கள். குழந்தைகள் என்பது பெற்றோரின் ஆசிரியர்கள். அவர்கள் வழி நடப்போம், அவர்களுடனே நடப்போம். நன்றி, வணக்கம்.
ஒரு 10 நிமிடம் நாம் கவிதை காற்றை சுவாசித்தோம் என நம்புகிறோம். எப்படி இருந்தது கவிதை? உங்கள் கைத்தட்டலை அவருக்கு நீங்கள் அளிக்கலாம் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொண்டுகிறோம். அடுத்ததாக அவருக்கு தலைவராக இருக்கக்கூடிய அறம் செய் நண்பர்களுடைய பொறுப்பாளராகிய.